ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Salfar official. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து வெறும் சாப்பிடக்கூடிய டிஷ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பப்பாளி காய், ரா பப்பாயா அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம அதிகமாக இதை வந்து பழமாக தான் நம்ம சாப்பிட்ருப்போம். பப்பாளி பழமாவோ பப்பாளி ஜூஸாவோ அதை மாதிரி சாப்பிட்ருப்போம். அப்புறம் வந்து பன் மேலே இருக்கக்கூடிய டுட்டி ஃப்ரூட்டி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இதில் தான் தயாரிக்கிறாங்க. அதை மட்டும் தேடி எடுத்து சாப்பிடுவோம் நம்ம, அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு பொருளுண்டா அது பப்பாளி தான். அதுவும் இந்த காயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நார்ச்சத்து வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து கரைச்சிடும். அந்த அளவுக்கு வந்து உடல் எடை குறைக்கிறதுல இந்த பப்பாளி காய் வந்து யூஸ் ஆகுது. நம்ம வந்து பெரும்பாலானவங்க வந்து கூட்டெல்லாம் வந்து அதிகம் இப்போல்லாம் எடுத்துக்கிறது இல்லை, எல்லாம் வெறும் நான்வெஜ் ஆகிடுச்சு. இப்போ அதை மெனக்கட்டி யாரும் செய்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து இந்த பப்பாளி காயை வச்சு வெயிட் லாஸ்க்கு தேவையான ஒரு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த கூட்டை செஞ்சுட்டு நம்ம ஒரே ஒரு பவுலுக்கு இவ்வளோ ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ரைஸ் எடுத்துக்கிறோன்னா அதே ஒரு பவுலுக்கு நீங்கள் இந்த பப்பாளி காய் மட்டும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு 6 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பசியே இருக்காது. இப்போ நமக்கு ஏதோ ஒரு ஜங்க் ஃபுட்டாக இருக்கட்டும், வேறு ஏதோ ஒன்று சாப்பிடணும், ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே வராது. அந்த அளவுக்கு இந்த பப்பாளியில் தேவையான அந்த உடம்புக்கு தேவையான தண்ணி சத்தாக இருக்கட்டும், நார் சத்து எல்லாமே இருக்குது. இந்த பப்பாளியில் வந்து விட்டமின் ஏ அப்புறம் சி ரெண்டுமே இருக்குது. அந்த ரெண்டு நார் சத்துமே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதை வந்து நீங்கள் லைட்டாக கீறினாலே தெரியும். இந்த இதில் வந்து வெள்ளையாக இருந்தீங்களா, பால் மாதிரி வருது கீறினோடனே. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. இப்போ பாம்பு கடிச்சிடுது தெரியுங்களா, நல்ல பாம்புலாம் கடிச்சிட்டா அதுக்கெலாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உயிர் பொழைக்க மாட்டாங்க. ப்ளஸ் அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அது கடித்த பாம்பு எல்லாத்தையும் என்ன அந்த டீட்டெயில்ஸ் சொன்னோண்டா தான் அதுக்கு மெடிசனே. ஆனால் அந்த ஊசி மாற்று ஊசி போடுறாங்க தெரியுங்களா, அதே வந்து அந்த பாம்போடைய விஷமும் ப்ளஸ் இந்த வர்ற இந்த பால் இருக்குது தெரியுங்களா வெள்ளையா, இதையும் மிக்ஸ் பண்ணி தான் அந்த பாம்பு கடித்தவங்களுக்கே மாற்று மருந்து கொடுக்கறதா இடையில வந்து ஒரு சித்தர் சொல்லி நான் பார்த்தேன் ஒரு வீடியோஸில். அப்போ அந்த அளவுக்கு இந்த பப்பாளியில் வந்து பழமாக இருக்கட்டும், காய், அதோட விதை, அப்புறம் அதனுடைய இலைகள்னு எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வந்து சுகர், நம்ம வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து ஃப்ரூட்ஸை வந்து பயந்து பயந்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த பப்பாளி பழத்தில் ஒரு நல்லா இவ்வளோ பெரிய பீஸை வந்து நம்ம தைரியமாக சாப்பிடலாம். சுகர்னால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து அந்த பப்பாளியோட இலைகள் அதெல்லாம் கஷாயம் மாதிரி வச்சு காலில் கட்டுறது, அதை கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறதுனால மூட்டு வலிகள்லாம் சரியாகும். ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதுக்கு வீடியோஸ்குள்ளே போகலாம். அதே மாதிரி வீடியோஸில் கடைசியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ ஓட்டி விட்டு பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த பப்பாளியை வந்து நம்ம தோல் மட்டும் கழுவி வச்சுருக்கோம், தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, நம்ம வந்து பப்பாளியை வந்து தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஒன்றரை சைஸ் வந்து ஒன்றரை வந்து பெரிய வெங்காயம், நல்லா இவ்வளோ பெரிய சைஸில் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கோம். இது வந்து 3 கருவேப்பிலை கொத்து எடுத்திருக்கோம். இது வந்து காஞ்ச மிளகாய், வரமிளகாய் வந்து 1 தான் எடுத்திருக்கேன். ஏன்னா தேவைப்பட்டால் இதை வந்து என்னோடய குழந்தைக்குமே நான் கொடுப்பேன், அதனால காரம் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து கடுகு, ஜீரகம் பவுடர், அப்புறமா வந்து மஞ்சத்தூள், அவ்வளோ. இது மட்டும் தான் நமக்கு தேவை. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பப்பாளி கிடையாது, இது மாங்காய். இது பார்த்திங்களா, பப்பாளி வந்து உள்ளே உள்ள விதை எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் எடுத்துகிட்டு குட்டி உருளைக்கிழங்கு வந்து நம்ம வறுக்கும் போது எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி இந்த பப்பாளியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். கேஸ் பற்ற வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே. இப்போ இதில் கடுகு, அப்புறமா வந்து கடலப்பருப்பு, இது ரெண்டும் வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம கடலப்பருப்பு வந்து கருகிடக்கூடாது. ஓகே, கடுகு கடலப்பருப்பு, கடுகு வெடிச்சிருச்சு. கடலப்பருப்பு இந்த கலருக்கு வந்தால் போதும். அப்புறம் நம்ம வச்சுருக்க வரமிளகாய் அதோடையே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப போட்டுற வேணாம். அதே 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் பொடி. அவ்வளோதான். இதுக்கு வந்து வேறு நம்ம எந்த எக்ஸ்ட்ரா மசாலாலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி எண்ணெய் வந்து எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா இது நம்ம வெயிட் லாஸ்க்காக சாப்பிட்றது, எண்ணெய் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பப்பாளியெல்லாம் வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து பப்பாளி வந்து டைஜஸ்ட், நம்மளோட உடம்புல வந்து டைஜஷனை வந்து ஈஸியாக பண்ணும். ஒரு சிலருக்கு வயிறு வலி, வயிற்றுக்குள்ளே வந்து பிடிக்கிற மாதிரி மந்துன்னு இருக்கும்பாங்க, எதுவுமே வந்து சாப்பிட வரல, வயிறு வந்து மந்தமாக இருக்குது அப்படிம்பாங்க. அவங்களாம் வந்து இந்த பப்பாளியை வந்து இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சு ஒரு பவுலுக்கு சாப்பிட்டாங்கனாலே அவங்களுக்கு அந்த அஜீரண கோளாறுலாம் வந்து சரியாயிடும். அதே மாதிரி வந்து உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளை வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து வாழைத்தண்டு, முருங்கைக்கீரை இதெல்லாம் தான் வந்து கொழுப்புகளை கரைக்கக்கூடியதுன்னு தெரியும். ஆனால் பப்பாளியில் இருக்க இந்த காய், அதுவும் பப்பாளி பழத்தை விடையே இந்த காயில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து வந்து வேகமாகவே வந்து உடம்புக்கு வேலை செய்யும். அப்படிங்கும்போது தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து கரைச்சி உங்களுக்கு கொண்டு வந்துடும். நீங்கள் இதை ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நீங்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா. அதே மாதிரி வந்து இந்த கூட்டை வந்து நீங்கள் வாரத்தில் 2 டைமாவது எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும், புது புதுன்னு ஊழ செதம்பாங்கள்ல, நல்லா ஆயில் ஃபுட்டோ ஜங்க் ஃபுட்ஸோ எதுவுமே சாப்பிடாமே ஒரு சிலருக்கு வெயிட் போட்டிருக்கும், நல்லா புஷ்ஷுன்னு ஊதி போயிருப்பாங்க. அவங்களாம் இதை சாப்பிடும் போது உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த காற்றுக்கள் வெளியாயிட்டாலோ, நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சிட்டாலோ, நம்ம உடம்புக்கு கரெக்டான அந்த ஒரு நல்ல கொழுப்புகளை வச்சுட்டு கெட்ட கொழுப்புகளை இது வெளியாக்கிடும். ஓகே, இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போடுவோம். உப்பும் வந்து அதிகம் போயிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம வெயிட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க உப்பு, ஆயில், அப்புறமா வந்து ஜங்க் ஃபுட்ஸ், இதெல்லாம் மைதா ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னாலே நமக்கு வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கிறத நம்மளே பார்க்கலாம். உப்பு மட்டும் வந்து ரொம்பவா இல்லாமல் லைட்டாக, இப்போ இந்த இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ போட போகிறோம், சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும்தான். அதே மாதிரி டீஸ்பூனில் எப்பயும் உப்பு எடுத்து போடாதீங்க, அளவு கூட போயிடும். கையால் எடுத்து உப்பு போட்டால் மட்டும்தான் நமக்கு கரெக்டான அளவு வரும். ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துக்கட்டும். ஓகே, ஒரு 4 மினிட் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு.
அவ்வளோதான். நம்ம இப்போது கேஸ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து ஒரு இவ்வளோ சின்னதாக அரை முடியாக இருக்கட்டும், இல்லை ஒரு 2-3 பீஸ் அதை மட்டும் வந்து நம்ம மிக்சியில் வந்து போட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். தேங்காய் திருவல் இருக்குல்ல, அதை வச்சு தேங்காய் நல்லா துருவி கொஞ்சமாக எடுத்துப்போம். அதையும் துருவி நம்ம இறக்கிற வேண்டியதான். ஓகே, வாங்க இப்போது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். கண்டிப்பாக வாசனையுமே நல்லா தான் இருக்குது. ஓகே, நம்ம சாப்பிட்டு பார்த்து இதுகளும் சதி பண்ணுதே. சூப்பராக குக் ஆகிருக்கு. இந்த புடலங்காய் பீர்க்கங்காலெல்லாம் வந்து கூட்டு செஞ்சு சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நசுக்கி காட்ட முடியல, ரொம்ப சுடுது. வெயிட் இருங்க. இப்படி அமுக்கும் போது நல்லா அப்படியே குழவா வந்துடுது கையில். இது இன்னுமே கொலைய விட்டு நம்ம குழந்தைங்களுக்குமே ஊட்டலாம். உடம்புக்கு வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்கலாம், குழந்தைங்க மீன்ஸ் ஒரு 6-7 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்குலாம் வந்து அதிகம் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அவங்களாம் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. டயத்துக்கு வந்து தண்ணி குழந்தைங்க வந்து ப்ராப்பராக குடிக்க மாட்டாங்க. அதனால வயிறு வலி, 2 டேஸ் வரைக்கும் மோஷன் போகாமல் வயிறு வலி வந்துடும் குழந்தைங்களுக்கு. அப்போ நீங்கள் இந்த மாதிரி இதில் வந்து ஒரு விஷயத்துக்கு மட்டும் இந்த பப்பாளியில் நிவாரணம் கிடையாது, நிறைய விஷயத்துக்கு இருக்குது. நமக்கு தான் தெரியறதில்ல. கடையில் அவ்வளோ பொருள் வாங்குவோம். ஒரு சின்னதாக முடியலனா கூட உடனே டேப்லெட்ஸோ இல்லை டாக்டர்கிட்டயோ தான் முதல்ல போவோம் இல்லையா? மெடிக்கல் ஷாப் ஃபோன் அடித்து நம்ம டேப்லெட்ஸ் கேட்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, நம்ம வீட்டை சுற்றி விளையக்கூடிய பொருட்கள்லேயே வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றையுமே தேடி நிச்சயமாக நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடம்பும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு மாத்திரையோ ஒரு இப்போது வெயிட் லாஸ்க்குன்னு நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. மெஷினாக இருக்கட்டும், கொழுப்பை கரைக்கக்கூடிய மிஷின்கள், டேப்லெட்ஸே நிறையா வந்துருச்சு. இப்போது ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் பார்த்தோன்னு வைங்களேன், நேம் சொல்ல வேணாம், இந்த ப்ரோட்டீன் பவுடர் கலக்கி குடிச்சிங்கன்னா வெயிட் உங்களுக்கு குறையும், இந்த டேப்லெட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்பு குறையுங்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து குறையுமான்னு எனக்கு தெரியல. மேபி குறைஞ்சாலுமே உங்களுக்கு அது சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நான் வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சி வந்து நான் நிறையா வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு இதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நல்லாவே வந்து வெயிட் லாஸ் ஆனதெல்லாம் தெரிஞ்சிச்சு. எங்கள் வீட்லேயுமே வெயிட் லாஸ்க்கு வந்து அம்மா வீட்டு சைடெலாம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க அதிகமாக. அவங்களாம் சாப்பிடும்போது நான் அதெல்லாம் வந்து நோட்டீஸ் பண்ணேன், இல்லையே நல்லா வெயிட் குறையுதே என்னான்னு கேட்கும் போது தான் இந்த மாதிரி இந்த திங்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடும் போது தான் நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, நீங்களுமே வந்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு வந்து நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல.
அது என்னன்னா, நான் கொல்லைக்கு வந்து இந்த பப்பாளி பழம் காய் பிக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ சர சரன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் கூட பாம்போன்னு நினச்சிட்டேன். பாம்போன்னு நினச்சிட்டு போன வேகத்துக்கு ரிட்டன் வந்துட்டேன். வந்துட்டு கையில் ஒரு குச்சி எடுத்துகிட்டு காலை நல்லா ஷூவெல்லாம் நல்லா இதாக போட்டுட்டு ப்ராப்பராக போட்டுட்டு போய் பார்த்தா ஒரு லவ் பேர்ட்ஸ் கல்லுக்கு அடியில் ஒளிஞ்சிருக்கு. லவ் குருவி தலை மட்டும் தெரியும். நான் பாம்புன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கிட்ட வேகமாக கிட்ட போய் பார்த்தா இவ்வளோ பெரிய குருவி. சரி என்ன செய்கிறது அந்த குருவியன்ட்டு மெதுவாக கையில் க்ளவுஸ்லாம் போட்டுட்டு குருவியை பிடிச்சா க்ளவுஸ்குள்ளேருந்து கையை கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு பக்கத்துலேயே பார்த்தா இவ்வளோ குட்டி குட்டி முட்டை ரெண்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக அது என்ன முட்டைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை குருவி முட்டையா என்ன முட்டைன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு அது என்ன முட்டைன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் குருவி முட்டையாக இருந்தால் குருவிட்டே பத்திரமா வச்சிடுறேன், இல்லைனா அதை வேறு எங்கேயாச்சும் எடுத்து வச்சிடுறேன். ஓகே வாங்க, நான் உங்களுக்கு அந்த குருவியை காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த தண்ணி வச்சு கொஞ்சமாக ரைஸ்லாம் போட்டு இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இதை வந்து நான் பறக்க விட ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த குருவி வந்து பறக்க மாட்டேன்ருச்சு. அதுக்கு ஏதோ ஒரு இஷ்யூ என்னன்னு தான் தெரியலை. அந்த பாருங்கள், நல்லா அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ப்ளூ கலரில் லைட் ப்ளூ டார்க் ப்ளூன்னு 2-3 கலர்ஸ் வச்சு சூப்பராக இருந்துச்சு. அதனால நான் உள்ளே எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, நான் இப்போ அந்த எக்கை காட்டுறேன். பார்த்துட்டு அது இதோட எக்கான்னு சொல்லுங்கள். இதோட தான் இருந்தால் இந்த பார்த்தீங்களா, இது இதோட எக்கு தானா? இவ்வளோ குருவி வந்து இவ்வளோ குட்டியாவா முட்டை போடும்? இது என்ன முட்டைன்னு சொல்லுங்கள். நான் இது குருவியோடதுன்னா நான் இதுக்கு கரெக்டாக இடத்த செட் பண்ணி நான் வைக்கிறேன். அப்படி இல்லை சம்திங் இது வேறு எதோட முட்டையாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் பத்திரமா எங்கேருந்து எடுத்தனோ அங்கேயே வச்சிடுறேன். ஆனால் இது பக்கத்தில் தான் குருவி இருந்துச்சு. ஓகே, நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு இந்த டிஷ்ஷுங்கிறது கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வந்து எனக்கு ரொம்ப வேல்யூபிளானது. ஸோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம்.